மாவட்ட துணை ஆட்சியர் நந்தினி ஒரு சாதாரண பெண்ணைப் போல ஆடம்பரமான அரசு வாகனம் எதுவுமின்றி, மெய்க்காப்பாளர்கள் யாருமின்றி தனது ஸ்கூட்டரில் விரைந்து கொண்டிருந்தார். அவர் அணிந்திருந்த எளிமையான பருத்திப் புடவை அவர் வகிக்கும் அந்த உயரிய பதவிக்குத் திரையிட்டது போலிருந்தது. தனது தம்பியின் திருமணத்திற்காக அவசரமாகச் சென்று கொண்டிருந்தார் அவர். நெடுஞ்சாலையை அடைந்ததும் அங்கே போலீஸ் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தன. சாலையின் நடுவே சில காவலர்கள் நிற்க, அவர்களுக்கு தலைமை தாங்கியபடி ஆய்வாளர் மாறன் மிடுக்காக நின்றிருந்தான். ஸ்கூட்டரில் வந்த நந்தினியை பார்த்ததும் அதிகாரத் தோரணையில் கையசைத்து வண்டியை நிறுத்தச் சொன்னான். நந்தினி அமைதியாக ஸ்கூட்டரை ஓரமாக நிறுத்தினார். எங்கே இவ்வளவு அவசரமா போற? ஆய்வாளரின் குரலில் அதிகாரம் தூக்கலாக இருந்தது. என் தம்பிக்குத் திருமணம், அங்கேதான் போய்க் கொண்டிருக்கிறேன் என்று மிக நிதானமாக பதிலளித்தார் நந்தினி. மாறன் நந்தினியை ஏற இறங்கப் பார்த்தான். உதட்டில் ஒரு கேலியான புன்னகை தவழ்ந்தது. ஓ தம்பி, கல்யாணத்துக்குப் போறியா? ஆனா தலையில ஹெல்மெட் இல்ல. வண்டியையும் ரொம்ப வேகமா ஓட்டிட்டு வர்ற. வண்டிய ஓரங்கட்டு. அபராதம் கட்டணும் என்று கூறிக்கொண்டே தனது ரசீது புத்தகத்தை எடுத்தான் மாறன். நந்தினிக்கு புரிந்தது, இது வெறும் சாக்கு போக்கு என்று. சார், நான் எந்த விதியையும் மீறவில்லை, மெதுவாகத்தான் வந்தேன் என்றார் உறுதியாக. மேடம், சட்டம் பேசாதே என்று சீறிய மாறன் அருகில் நின்ற ஏட்டு ஒருவனை பார்த்துவிட்டு நந்தினியை நோக்கி குனிந்து, இவளுங்க எல்லாம் இப்படி சொன்னா அடங்க மாட்டாளுங்க, இவளுங்களுக்கு வேற வழியில தான் புத்தி புகட்டணும் என்று முணுமுணுத்தான். மறுநொடி யாரும் எதிர்பாராத விதமாக மாறனின் ஓங்கிய கை நந்தினியின் கன்னத்தில் பளார் என அறைந்தது. ரொம்ப கேள்வி கேட்கிற, போலீஸ் ஒன்னு சொன்னா அமைதியா கேட்கணும். அந்த அடியின் வேகத்தில் நந்தினியின் தலை ஒரு பக்கம் சாய்ந்தது. ஆனால் மறுகணமே அவர் சுதாகரித்துக் கொண்டார். கன்னம் எரிந்தது. ஆனால் அதைவிட அதிகமாக அவரது கண்களில் தீப்பொறி பறந்தது. ஒரு மாவட்டத்தையே நிர்வகிக்கும் அதிகாரி அவர். ஆனால் இப்போது ஒரு சாமானிய பெண்ணாக இந்த அத்துமீறலை எதிர்கொள்ளத் தீர்மானித்தார். மாறன் ஏளனமாகச் சிரித்தான். இன்னும் திமிர் குறையல பாரு, இவளுக்கு நல்லா பாடம் கத்துக் கொடுக்கணும். அருகிலிருந்த ஏட்டு ஒருவன் முன்வந்து, ஐயா, ஸ்டேஷனுக்கு தூக்கிட்டுப் போவோம், அங்க போனா வழிக்கு வருவா என்றான். ஆமாம், ஜீப்ல ஏத்து இவள, போலீஸ்னா என்னன்னு அப்போதான் தெரியும் என்று மாறன் உத்தரவிட்டான். ஒரு காவலன் நந்தினியின் கையை பிடித்து இழுத்தான். ஏறுடி வண்டியில. நந்தினி தனது கையை உதறிவிட்டு, தொடாதே, மரியாதையா பேசு என்று சீறினார். இது மாறனுக்கு இன்னும் ஆத்திரத்தை மூட்டியது. என்னடி பெரிய அதிகாரம், இவ திமிரை அடக்குங்கடா என்று கத்தினான். காவலர்கள் சூழ்ந்து கொண்டு நந்தினியின் முடியை பிடித்து இழுத்து தரதரவென ஜீப்பை நோக்கி இழுத்துச் சென்றனர். வலி உயிர் போனாலும் நந்தினி தனது அடையாளத்தை வெளிப்படுத்தவில்லை.
இந்த சீருடை அணிந்த மிருகங்கள் ஒரு சாதாரண பெண்ணிடம் எவ்வளவு தூரம் அராஜகம் செய்வார்கள் என்பதை தெரிந்து கொள்ள விரும்பினார். ஆத்திரத்தின் உச்சியில் இருந்த ஒரு காவலன் நந்தினியின் ஸ்கூட்டரை எட்டி உதைத்தான். பெரிய இவளா நீ, இன்னையோட உன் ஆட்டம் முடிஞ்சுது என்றான். நந்தினி மௌனமாகவே இருந்தார். அவரது மௌனம் அந்த அதிகார வர்க்கத்தின் கோர முகத்தை இன்னும் வெளிக்கொண்டு வந்தது. காவல் நிலையம் வந்தடைந்ததும் மாறன் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு, ஏற்று டீ சொல்லு, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் கேஸ் வந்திருக்கு என்று சிரித்தான். பின்னர் நந்தினியை பார்த்து, பேர் என்னடி, வீட்டு அட்ரஸ் சொல்லு என்று அதட்டினான். நந்தினி அமைதியாக இருந்தார். மேஜையில் ஓங்கி அடித்த மாறன், காது கேக்கல, பேரச் சொல்லுடி என்று கத்தினான். மலர்விழி என்று ஒரு பொய்யான பெயரைச் சொன்னார் நந்தினி. ஹா ஹா, புத்திசாலிதான் நீ, ஆனா என்கிட்ட உன் வேலையை காட்டாத என்றவன் நந்தினியை லாக் அப்பில் அடைக்கச் சொன்னான். நாற்றம் பிடித்த இருண்ட அந்தச் சிறையில் ஏற்கனவே இரண்டு பெண்கள் அமர்ந்திருந்தனர். என்னம்மா பண்ண என்று ஒரு பெண் பரிதாபமாகக் கேட்டாள். ஒண்ணுமில்ல என்று மெல்லிய புன்னகையுடன் சொன்னார் நந்தினி. ஒரு துணை ஆட்சியருக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களின் நிலை என்ன என்பதை நினைத்து அவர் மனம் கனத்தது. வெளியே மாறன் ஒரு பொய் வழக்கை தயார் செய்து கொண்டிருந்தான். திருட்டு கேஸ், அப்புறம் பிளாக்மெயில், இதுல உள்ள தள்ளுங்க சார், ஆதாரம் என்று ஒரு புதிய காவலர் கேட்க, ஆதாரமா? யோவ், இந்த ஸ்டேஷன்ல நாம உருவாக்குறதுதான் ஆதாரம் என்று சிரித்தான் மாறன். சற்று நேரத்தில் ஒரு காவலன் லாக் அப்பிற்குள் வந்து நந்தினியை பிடித்துத் தள்ளினான். அவர் சுவர் மீது மோதி நின்றார். மாறன் மீண்டும் அவரை அடிக்க கையை ஓங்கினான். நிறுத்துங்க! வாசலில் ஒரு குரல் கேட்டது. அது உதவி ஆய்வாளர் கதிர்வேல். கொஞ்சம் நேர்மையானவர் என்று பெயர் எடுத்தவர். அவர் உள்ளே வந்து அங்கிருந்த பெண்களின் நிலையை பார்த்து முகம் சுளித்தார். என்ன நடக்குது இங்க என்று கண்டிப்பான குரலில் கேட்டார். மாறன் அசட்டையாக, ஒண்ணுமில்ல சார், ரோட்டுல போற பொண்ணு ரொம்ப வாய் பேசுனா, அதான் பாடம் கத்துக் கொடுக்கிறோம் என்றான். கதிர்வேல் நந்தினியை உற்றுப் பார்த்தார். அந்த பெண்ணின் முகத்தில் தெரிந்த அந்த அமைதியும் கண்களிலிருந்த தீர்க்கமும் சாதாரணமானதாகத் தெரியவில்லை. இவர் என்ன தப்பு பண்ணாங்க என்று கேட்டார். மாறன் சற்று தடுமாறி, சார், செக்கிங்ல தகராறு பண்ணா என்று மழுப்பினார். கதிர்வேல் நந்தினியிடம் வந்து, உங்க பேர் என்னம்மா என்று கேட்டார். நந்தினி அமைதியாக இருந்தார். மாறன் சிரித்துக்கொண்டே, சார், இவ பேரைக் கூட சொல்ல மாட்டேங்கிறா என்றான். கதிர்வேலுக்கு ஏதோ பொறி தட்டியது. இருந்தாலும் சட்டத்தின்படி செயல்பட நினைத்து, சரி, இவங்களை அந்த தனி அறைக்கு மாத்துங்க, நான் விசாரிக்கிறேன் என்றார். சார், நான் பார்த்துக்கிறேன் என்று மாறன் சொல்ல முயல, நான் சொன்னதை செய்ங்க என்று கதிர்வேல் கராராக கூறினார். நந்தினி இப்போது வேறொரு தனி அறைக்கு மாற்றப்பட்டார். அது முன்பை விட இருளாகவும் அசுத்தமாகவும் இருந்தது. உடைந்த மேஜையும் துர்ப்பிடித்த கம்பிகளும் அங்கே கிடந்தன. நிர்வாகம் எந்த அளவுக்கு சீர்கெட்டுப் போயிருக்கிறது என்பதை நந்தினி இப்போது கண்கூடாக பார்த்துக் கொண்டிருந்தார். இந்த அமைப்பின் கோர முகம் ஒவ்வொரு நிமிடமும் அவருக்கு தெளிவாகிக் கொண்டிருந்தது. இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை அவர் பொறுத்திருந்து பார்க்க முடிவு செய்தார். சட்டம் என்பது வெறும் காகிதத்தில் மட்டுமே இருக்கிறதா என்ற சந்தேகம் நந்தினிக்கு வலுத்துக் கொண்டிருந்த நேரம் அது. திடீரென ஒரு காவலர் மூச்சிரைக்க உள்ளே ஓடி வந்தார். ஐயா, ஐயா, வெளியே ஒரு பெரிய வண்டி நிக்குது. ஆய்வாளர் மாறன் திடுக்கிட்டுப் பார்த்தான். வண்டியா? யாரு வந்திருக்கா? காவலர் பதற்றத்துடன், ஐயா, அது அரசாங்க வண்டி, கலெக்டர் போர்டு வச்சிருக்கு என்றார். மாறன் வெளியே எட்டி பார்த்தான். காரின் உள்ளே யார் இருக்கிறார்கள் என்று பார்த்ததும் அவனது கண்கள் பயத்தில் விரிந்தன. அவன் அவசரமாக உள்ளே வந்து தொண்டை வறண்டு போக, ஐயா, மாவட்ட ஆட்சியர் வந்திருக்கார் என்றான். மாறனின் முகம் வெளுத்துப் போனது. நேர்மையான அதிகாரியான கதிர்வேலும் உஷாரானார். விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துவிட்டது என்பது புரிந்தது. மாவட்ட ஆட்சியர் ரகுராமன் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தார். அவர் கண்களில் கோபம் கொப்பளித்தது. நேராக மாறனை பார்த்த அவர் இடிமுழக்கக் குரலில் கேட்டார், இன்ஸ்பெக்டர் மாறன், என்ன நடக்குது இங்க? மாறன் நடுங்கிக் கொண்டே, எல்லாம் சரியா இருக்கு சார், ஒண்ணுமில்ல, ஒரு சின்ன கேஸ் என்று மழுப்பினார். ஆட்சியர் மேஜை மீதிருந்த நந்தினியின் வழக்குக் கோப்பை எடுத்தார். அதை நிதானமாக படித்தவரின் நெற்றியில் சுருக்கங்கள் விழுந்தன. பிறகு நந்தினியை பார்த்தார். இந்த பெண் மீது 420 வழக்கு, மோசடி வழக்கு, அப்படித்தானே? ஆட்சியரின் குரல் அந்த நிலையத்தையே அதிர வைத்தது. அவர் மாறனை நோக்கித் திரும்பினார். உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? மாறன் இப்போது முழுமையாக மாட்டிக்கொண்டான். பதில் சொல்ல வார்த்தைகள் இன்றி தவித்தான். ஆட்சியர் ரகுராமன் நந்தினியை பார்த்து நேரடியான கேள்வியை முன்வைத்தார். உங்க பேர் என்ன? நந்தினி மெல்லிய புன்னகையோடு முதன்முறையாக தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தினார். நந்தினி, மாவட்ட துணை ஆட்சியர். அந்த வார்த்தைகள் வெடிகுண்டைப் போல வெடித்தன. காவல் நிலையமே அதிர்ச்சியில் உறைந்து போனது. மாறனின் கை, கால்கள் தன்னிச்சையாக நடுங்கத் தொடங்கின. அங்கிருந்த அத்தனை காவலர்களும் அதிர்ச்சியில் எழுந்து நின்றனர். மாறனின் காலடியில் பூமி நழுவுவது போலிருந்தது. யாரோ ஒரு ஏமாற்றுக்காரி என்று நினைத்து பொய் வழக்கு போட்டது தங்களை அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு துணை ஆட்சியர் மீதா? நினைக்கும்போதே அவன் ரத்தம் உறைந்தது. ஆட்சியர் ரகுராமன் மாறனை முறைத்தபடியே, இன்ஸ்பெக்டர், ஒரு துணை ஆட்சியர் மேலேயே பொய் வழக்கு போடுற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துடுச்சா என்று சீறினார். மாறன் ஏதோ சொல்ல வாயெடுத்தான். அதற்குள் கதிர்வேல் குறுக்கிட்டு, சார், நான் அப்பவே சொன்னேன், இதுல ஏதோ தப்பு நடக்குதுன்னு, இவர் கேக்கல என்று உண்மையை உடைத்தார். இப்போது மாறன் தனித்து விடப்பட்டான். நந்தினி தனது அதிகாரத் தோரணையில் நிமிர்ந்து நின்றார். அவரது குரலில் இப்போது ஒரு அதிகாரியின் கம்பீரம் இருந்தது. இன்ஸ்பெக்டர் மாறன், நீங்க சஸ்பெண்ட், தற்காலிக பணிநீக்கம் செய்யப்படுறீங்க. உங்க மேல துறை ரீதியான விசாரணையும் கிரிமினல் வழக்கும் பதியப்படும். மாறனுக்கு தலை சுற்றியது. மற்ற காவலர்கள் அவனிடமிருந்து மெல்ல விலகத் தொடங்கினர். கதிர்வேல் உடனடியாக ஒரு ஏட்டுக்கு உத்தரவிட்டார். மாறனை கைது பண்ணுங்க. காவலர் கைவிலங்குடன் நெருங்கிய போது திடீரென மாறன் ஒரு நரித்தனமான சிரிப்பை உதிர்த்தான். தனது சட்டை பையிலிருந்து ஒரு காகிதத்தை எடுத்து வீசினான். நிறுத்துங்க, என்னை உங்களால சஸ்பெண்ட் பண்ண முடியாது என்றான் திமிருடன். என்ன? ஆட்சியரும் நந்தினியும் அவனை கூர்மையாக பார்த்தனர். இது என்னோட டிரான்ஸ்பர் ஆர்டர், பணி இடமாறுதல் ஆணை. 3 நாளைக்கு முன்னாடியே எனக்கு டிரான்ஸ்பர் ஆகிடுச்சு. சோ இந்த ஸ்டேஷன்ல எனக்கு அதிகாரம் இல்ல. என்னை நீங்க சஸ்பெண்ட் பண்ணவும் முடியாது என்று சிரித்தான் மாறன். மீண்டும் ஒரு நிமிடம் அமைதி நிலவியது. நந்தினி அந்த காகிதத்தை வாங்கி படித்தார். ஆட்சியர் ரகுராமன் கதிர்வேலை பார்த்து, இதை உடனே சரிபாருங்க என்றார். கதிர்வேல் கணினியில் சோதித்துப் பார்த்துவிட்டு நிமிர்ந்தார். சார், ஆர்டர் ஒரிஜினல் தான். ஆனா இவன் இன்னும் பொறுப்பை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்கல. அதாவது இப்போ வரைக்கும் இவன்தான் இந்த ஸ்டேஷன் பொறுப்பு. மாறனின் முகத்திலிருந்த சிரிப்பு மறைந்தது. பணி மாறுதல் உத்தரவு இருந்தாலும் பொறுப்பை ஒப்படைக்காதவரை அவன் செய்த தவறுகளுக்கு அவனே முழு பொறுப்பு. நந்தினி மாறனை பார்த்து தீர்க்கமாக கூறினார். இனிமே உன்னோட நிரந்தர இடம் ஜெயில்தான். கைது பண்ணுங்க இவனை. ஆட்சியரின் உத்தரவு பிறக்க மாறன் கைது செய்யப்பட்டான். தப்பிக்க வழியே இல்லை என்று தெரிந்ததும் மாறன் கத்தினான். மேடம், நில்லுங்க. நான் மட்டும் இதுல குற்றவாளி இல்ல. இந்த ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாரும் ஊழல்வாதிகள்தான். ஏன் எனக்கு மேல இருக்கிற பெரிய இடத்து வரைக்கும் கப்பம் போகுது என்று கத்தினான். யார் அந்த பெரிய இடம்? ஆட்சியர் கோபமாக கேட்டார். ஒரு காவலர் பயந்து போய், ஐயா, எஸ்பி ஐயாவும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கார் என்று உண்மையை உளறினான். விஷயம் விபரீதமானது. ஒரு மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளரே இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பது அதிர்ச்சியளித்தது. இந்த காவல் நிலையத்தையே சல்லட போட்டு தேடுங்க, யாரையும் விடக்கூடாது என்று நந்தினி உத்தரவிட்டார். லஞ்ச ஒழிப்புத் துறைக்குத் தகவல் பறந்தது. அப்போது வெளியே கருப்பு கண்ணாடி அணிந்த ஒரு சொகுசு கார் வந்து நின்றது. மாவட்டக் காவல் கண்காணிப்பாளர் ஜனார்த்தனன் மிடுக்காக இறங்கினார். காவல் நிலையத்தின் நிலையை பார்த்து, என்ன நாடகம் நடக்குது இங்க என்று அதிகாரமாகக் கேட்டார். ஆனால் நந்தினி அஞ்சவில்லை. அவர் கதிர்வேலிடமிருந்து ஒரு கோப்பை வாங்கி எஸ்பியின் முகத்திற்கு நேராக நீட்டினார். மிஸ்டர் ஜனார்த்தனன், நீங்க தப்பிக்க முடியாது. மாறன் கொடுத்த வாக்குமூலம் மற்றும் இந்த ஆதாரங்கள் போதும் உங்களை உள்ளே தள்ள என்றார் நந்தினி. எஸ்பி ஜனார்த்தனன் முகத்தில் ஈயாடவில்லை. ஒரு பெண் அதிகாரி இவ்வளவு ஆதாரங்களுடன் தன்னை எதிர்ப்பார் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆட்சியர் ரகுராமன் உத்தரவிட்டார். எஸ்பியை கைது செய்யுங்க. மாநிலமே அதிரும் வண்ணம் அந்தச் சம்பவம் அமைந்தது. முதலமைச்சர் அலுவலகம் வரை விஷயம் சென்றது. உடனடியாக அதிரடி உத்தரவுகள் பறந்தன. அந்த மாவட்டத்தில் மட்டும் 40க்கும் மேற்பட்ட ஊழல் அதிகாரிகள், 10க்கும் மேற்பட்ட உயர் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டனர். துணையாட்சியர் நந்தினியின் நேர்மையும் துணிச்சலும் துருப்பிடித்த அந்த நிர்வாக அமைப்பையே உலுக்கி எடுத்தது. அந்த மாவட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்ற நேர்மையான அதிகாரிகள் ஊழலுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை தொடர்ந்தனர். ஒரு சாதாரண பெண்ணாக தனது பயணத்தைத் தொடங்கிய நந்தினி நேர்மை எனும் ஆயுதத்தால் ஒரு மாபெரும் மாற்றத்தை விதைத்திருந்தார். முடிவுரை: அதிகாரம் என்பது மக்களை அடக்கி ஆள்வதற்கு அல்ல, அவர்களை பாதுகாப்பதற்கு என்பதை நந்தினி நிரூபித்துக் காட்டினார். நண்பர்களே, இது போன்ற கதையை கேட்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.